Jack Weather Report YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். குறிப்பாக இன்று 19/11/2025 புதன்கிழமை மாலை 3 மணி அளவில் இந்த காணொலி பதிவு மற்றும் ஆடியோ பதிவை பதிவு செய்கிறேன். அனைவரும் இந்த காணொலி பதிவு மற்றும் ஆடியோ பதிவை பார்த்து கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். குறிப்பாக நேற்றைய தினம் குமரிக்கடல் அருகே புயல் சின்னமானது நீடித்து வந்தது. இதன் காரணமாக டெல்டா மாவட்டங்கள், தென் தமிழக மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், வட தமிழக மாவட்டங்கள் என தமிழகத்தின் அனைத்து 38 மாவட்டங்களிலும் மழைப்பொழிவானது தொடர்ந்து பெய்து கொண்டே இருந்தது. குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் மிக அதிகப்படியான மழைப்பொழிவானது கொட்டி தீர்த்தது. நேற்றைய தினம் கடந்த 24 மணி நேரத்தில் பதிவான அதிகபட்ச மழை அளவுகளை பார்க்கும்போது திருநெல்வேலி மாவட்டம் மாஞ்சோலை ஊத்து பகுதியில் கடந்த 24 மணி நேரத்தில் 23 சென்டிமீட்டர் மழைப்பொழிவானது கொட்டி தீர்த்திருக்கிறது. அதற்கடுத்தபடியாக அதே திருநெல்வேலி மாவட்டம் நாலுமுக்கு பகுதியில் 21 சென்டிமீட்டர் மழைப்பொழிவானது கொட்டி தீர்த்திருக்கிறது. இது அதீத கனமழை என்று சொல்லக்கூடிய வகையில் பதிவாகி இருக்குது. அதற்கடுத்தபடியாக மிக கனமழையை பார்க்கும்போது திருநெல்வேலி மாவட்டம் காக்காட்சி பகுதியில் 19 சென்டிமீட்டர் மழைப்பொழிவானது பெய்திருக்கிறது. அதே திருநெல்வேலி மாவட்டம் மாஞ்சோலை பகுதியில் 18 சென்டிமீட்டர் மழைப்பொழிவானது கொட்டி தீர்த்திருக்கிறது. தென்காசி மாவட்டம் ஆய்க்குடி பகுதியில் 14 சென்டிமீட்டர் மழையும், தென்காசி அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் 12 சென்டிமீட்டர் மழைப்பொழிவும் கொட்டி தீர்த்திருக்கிறது. அதற்கடுத்தபடியாக கனமழையை பார்க்கும்போது தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினம் பகுதியில் 10 சென்டிமீட்டர் மழைப்பொழிவானது பதிவாகி இருக்கிறது. தென்காசி மாவட்டம் செங்கோட்டையில் 10 சென்டிமீட்டர் மழையும், தூத்துக்குடி சாத்தான்குளத்தில் 9 சென்டிமீட்டர் மழையும், தூத்துக்குடி திருச்செந்தூர் பகுதியில் 8 சென்டிமீட்டர் மழையும், மயிலாடுதுறை தரங்கம்பாடியில் 8 சென்டிமீட்டர் மழையும், தென்காசி மாவட்டம் குண்டாறு அணை பகுதியில் 7 சென்டிமீட்டர் மழையும், திருநெல்வேலி அம்பாசமுத்திரம் பகுதியில் 7 சென்டிமீட்டர் மழையும், திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசம் பகுதியில் 7 சென்டிமீட்டர் மழையும், திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டையில் 7 சென்டிமீட்டர் மழையும், திருநெல்வேலி மாவட்டம் சேரன் மகாதேவி அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் 7 சென்டிமீட்டர் மழையும், பின்னர் தென்காசி மாவட்டம் ராமநதி அணை பகுதிகளில் தலா 7 சென்டிமீட்டர் மழைப்பொழிவானது பதிவாகி இருக்கிறது. இதன் காரணமாக நேற்றைய தினம் பல்வேறு இடங்களில் தென் மாவட்டங்களில் மழைப்பொழிவானது கொட்டி தீர்த்திருக்கிறது.
தென்கோடி மாவட்டங்களில் மிக அதிகப்படியான மழைப்பொழிவானது கொட்டி தீர்த்திருக்கிறது. குறிப்பாக இன்றைய தினத்தில் இந்த புயல் சின்னமானது தற்போது குமரிக்கடல் முதல் லட்சத்தீவு அருகே நீடித்து மிக நீண்ட பரப்பில் காணப்படுகிறது. இதன் காரணமாக இன்றைய தினம் மாலை நேரங்களுக்கு பிறகு மீண்டும் தென் தமிழக மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், வட தமிழக மாவட்டங்களில் மிக சிறப்பான மழைப்பொழிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம். இன்றைய தினத்திலையும் நமக்கு மிக அதிகப்படியான மழைப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. கனமழை, மிக கனமழை என்ற அளவில் நம்ம எதிர்பார்க்கலாம். அதிகபட்ச உச்சபட்ச மழை அளவை நம்ம பார்க்கும்போது மிக கனமழை என்ற அளவில் இன்றைய தினத்தில் பதிவாகக்கூடும் மாலை நேரங்களுக்கு பிறகு. குறிப்பாக கொங்கு மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல், தென் தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளான தேனி, தென்காசி, விருதுநகர், திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி போன்ற தென் தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகள், அதனை ஒட்டிய கொங்கு மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் மிக சிறப்பான மழைப்பொழிவுகளை இன்று மாலை நேரங்களுக்கு பிறகு நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பாக நீலகிரி மாவட்டம் அவலஞ்சி அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மிக சிறப்பான மழைப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கோயம்புத்தூர் மாவட்டத்தின் தலைநகர் பகுதி இருக்கட்டும் அல்லது அதற்கு தெற்கே இருக்கக்கூடிய வால்பாறை பகுதிகளாக இருக்கட்டும் மிக சிறப்பான மழைப்பொழிவிற்கு வாய்ப்புள்ளது இன்றைய தினத்தில். அதே வேளையில் நமக்கு கொங்கு மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், அதனை ஒட்டிய உள்பகுதிகளிலேயும் நமக்கு இன்றைய தினம் மிக சிறப்பான மழைப்பொழிவிற்கு வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் மாலை நேரங்களுக்கு பிறகு கனமழை, மிக கனமழை என்ற அளவில் நம்ம எதிர்பார்க்கலாம். தென் கடலோர பகுதிகளில் நமக்கு வரும் மணி நேரங்களில் மிக சிறப்பான மழைப்பொழிவிற்கு வாய்ப்புள்ளது. குறிப்பாக தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்தின் கடலோர பகுதிகளில் மிக சிறப்பான மழைப்பொழிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம். மேலும் மானாவாரி விவசாயிகளுக்கான வானிலை அறிக்கையை பொறுத்த வரைக்கும் இன்று முதல் நவம்பர் 20ஆம் தேதி வரை இந்த சுற்று மழைப்பொழிவானது, நாளை வரை இந்த சுற்று மழைப்பொழிவானது தொடர்ந்து நீடிக்கக்கூடும். பின்னர் நமக்கு மீண்டும் மழைப்பொழிவானது படிப்படியாக குறைந்து வருகின்ற நவம்பர் 22ஆம் தேதிக்கு மேல் இந்த அடுத்த சுற்று மழைப்பொழிவானது தொடங்க இருக்கிறது. இதன் காரணமாக மானாவாரி விவசாயிகளுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, அடுத்த 2 நாட்களுக்கு உங்கள் இந்த இடைவெளி நாட்களை பயன்படுத்தி கொண்டு அறுவடை சார்ந்த பணிகளை நீங்கள் தான் மேற்கொள்ளுங்கள். அதே போல் விதைப்பு சார்ந்த பணிகள் ஏதேனும் இருந்தால் அதை நீங்கள் மேற்கொள்ளலாம். மேலும் தோட்டத்தில் அதிகமாக தண்ணீர் அதிகமாக தேங்கி இருந்ததுன்னா அந்த தண்ணீரை என்ன சொல்ல அப்புறப்படுத்தலாம். இது போன்ற விவசாயம் சார்ந்த பணிகளை நீங்கள் மும்முரமாக மேற்கொள்ளுங்கள். அதே போல் நமக்கு வரக்கூடிய சுற்று மழைப்பொழிவானது எப்படி இருக்க போகுது, இதுக்கப்புறம் டெல்டா மாவட்டங்கள், வட மாவட்டங்கள், தென் கடலோர மாவட்டங்களில் அடுத்த சுற்று மழைப்பொழிவு எப்படி இருக்க போகுதுன்னு ஒரு விரிவான தெளிவான வானிலை அறிக்கையை நாளை மறுநாள் நான் சமர்ப்பிக்கிறேன். அதே வேளையில் மீனவர்களுக்கான வானிலை அறிக்கையை பொறுத்த வரைக்கும் இன்று மற்றும் நாளை தினத்தில் நமக்கு தென் கடலோர பகுதிகளான மன்னார் வளைகுடா முதல் குமரிக்கடல் இடைப்பட்ட பகுதிகளில் மணிக்கு குறைந்தபட்சமாக 45 முதல் 55 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். சில நேரங்களில் 60-65 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசலாம். குறிப்பாக டெல்டாவின் தெற்கு கடலோர பகுதிகளான வேதாரண்யம், கோடியக்கரை முனை பகுதிகளில் நமக்கு கடல் காற்றின் வேகம் மணிக்கு குறைந்தபட்சமாக 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்தில் நம்ம எதிர்பார்க்கலாம். சில நேரங்களில் 55 கிலோமீட்டர் வேகத்திலும் சற்றே பலத்த காற்றானது வீச வாய்ப்பு இருக்குது. இதன் காரணமாக தமிழக கடலோர மீனவர்கள் இன்று மற்றும் நாளை தினத்தில் கடலோர பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இது போன்ற வானிலை தகவலுக்கு மறக்காமல் நம்மளுடைய Jack Weather Report YouTube சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. நன்றி.